P A C L நிதி நிறுவன முதலீட்டு பணத்தை திரும்ப பெற்றுத் தருவதாக உறுதியளிக்கும் கட்சியை ஆதரிப்போம் என விவசாய முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் செல்ல ராசாமணி தெரிவித்திருக்கிறார். நாமக்கல் அருகே மேட்டுப்பட்டியில் விவசாய முன்னேற்றக் கழகம் பி ஏ சி எல் முதலீட்டாளர்கள் மற்றும் களப்பணியாளர்கள் இணைந்து பி ஏ சி எல் முதலீடு மீட்பு மாநாடு நடைபெற்றது. இதில் விவசாய முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் செல்ல ராசாமணி கலந்து கொண்டு பேசினார். அதன்பின் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் பி ஏ சி எல் நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்தவர்களுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டு எட்டு ஆண்டுகளாகியும் பணம் திரும்ப வழங்கப்படவில்லை என்றும் பிரதமர் நரேந்திர மோடி முதலீட்டாளர்களுக்கு பணத்தை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பி ஏ சி எல் முதலீட்டு பணத்தை திரும்ப பெற்றுத் தருவதாக வாக்குறுதி அளிக்கும் கட்சிக்கு தங்கள் ஆதரவு என்றும், இல்லையெனில் தேர்தலை புறக்கணிப்பது, வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டைகளை ஒப்படைப்போம் என்றும் அவர் கூறினார். வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை கேட்டு டெல்லியில் போராடி உயிரிழந்த விவசாயிகளுக்கு ஒரு கோடி நிவாரண நிதி வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை வைத்தார்.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சி பிஎஸ்எல் முதலீட்டு பணத்தை திருப்பிக் கொடுக்கிறோம் என்று தேர்தல் வாக்குறுதியில் பிரதானமாக அறிவிக்கிறார்களோ அந்த கட்சியை ஆதரிப்போம். இல்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக ஆறு கோடி, நாடு முழுவதும் ஆறு கோடி முதலீட்டாளர்கள், தமிழகத்தில் உள்ள ஒரு கோடி முதலீட்டாளர்கள், விவசாய பெருமக்கள் ஒட்டுமொத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற பொதுத் தேர்தலை புறக்கணித்து வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் கார்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்க உள்ளோம். மேலும் விவசாயியுடைய பிரதான கோரிக்கையாகிய விவசாய வேளாண் பொருள்களுக்கு மத்திய மாநில அரசுகள் அனைத்து பொருள்களுக்கும் விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும், குறைந்தபட்ச ஆதார விலை.